நூற்றி முப்பத்தி மூணு பொருள் இருக்கும். வெறும் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா மட்டும்தான். இது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் வசதி இருக்குது. காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, தேக்கு மர கட்டில் கொடுக்குறோம். ஃபுல்லாகவே டீ குட்டு தான். வந்து ஃபுல் செட்டு சோஃபா செட்டு இது வந்து வேர்ல்பூல், வோல்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிராண்ட் கொடுக்குறோம். டிவி வந்து நம்ம smart T V, grinder, mixie, cooker, water heater, ceiling fan. இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலாக வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் பக்கம் கண்டிப்பாக சேவ் ஆகும்.
சரி,
ஓகே மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Guduvancheri UDAYAM FURNITUREலேருந்து பேசுகிறேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கடை வந்து exact location Guduvancheri Venkateswara theatre ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம வந்து மூணு விதமான காம்போஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நிறைய கல்யாண சீசன், கல்யாணம் பண்ணணும், தங்கச்சிமார்களுக்குலாம் நிறைய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான காம்போஸ் நம்ம ஒரு மூணு காம்போ போட்டிருக்கோம். இந்த காம்போ வாங்கும்போது உங்களுக்கு குறைஞ்சது வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேவ் ஆகும். இந்த காம்போ வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். பஜாஜ் ஃபினான்ஸ் வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காம்போ நூற்றி முப்பத்தி மூணு பொருள் இருக்கும். அதாவது இந்த காம்போவில் வந்து இல்லாத பொருளே கிடையாது. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு என்னென்ன பாத்திரம் தேவையோ அந்த பாத்திரம் மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத பாத்திரம்லாம் எதுவுமே நம்ம வச்சிருக்க மாட்டோம். அது என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன், நீங்கள் பாருங்கள். பித்தளை ஐட்டங்களில் பூஜை ஸ்டாண்டு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூ பூஜை மணி எல்லா ஐட்டம் கம்ப்ளீட்டாக வந்துடும் பித்தளையில். அதே மாதிரி உங்களுக்கு பித்தளையில் என்னென்ன பொருளெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா அண்டா, தவளை, தேக்ஸா இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். ஸ்டீல்லையும் அதே மாதிரி எல்லா பொருளுமே வந்துடும். இதில் உங்களுக்கு வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு என்ன பொருள் தேவையோ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு எந்த பொருளுமே நம்ம வெளியே வாங்க வேண்டியது இருக்காது. அந்த அளவுக்கு இதில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினான ஐட்டம் வந்து கட்டில். கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு கால் teak wood, head board, leg board, Sunmica பிளைவுட்ல கொடுத்துட்ருக்கோம். நல்லாவே இருக்கும். இதுக்கும் நம்ம அஞ்சு வருஷம் உத்தரவாதம் கொடுத்துட்ருக்கோம். பெட்டுக்கும் நம்ம டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டீல் பீரோ ஸ்டீல் பீரோ கொடுக்குறோம். இந்த ஸ்டீல் பீரோவும் எடுத்துக்கிட்டிங்களா, இல்லை எனக்கு ஸ்டீல் பீரோ வேணாம், எனக்கு உட்டன் பீரோ வேணும் அப்படின்னாலும் உட்டன் பீரோ மாற்றி எடுத்துக்கலாம், மாற்றி கொடுத்துடலாம்.
மாற்றி கொடுத்துடலாம் அந்த மாதிரி.
இந்த காம்போவில் வந்து ஒரு three seater pipe sofa set கொடுக்குறோம்.
ஓகே.
எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா மட்டும்தான். இது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் வசதி இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சேவ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஸோ சீரியஸாக இது எல்லாமே சேர்த்து கட்டிலு, மெத்தை, தலானி வந்து எல்லாமே வந்துடும். பாய் வந்துடும் பிரதர்.
ஆமாம், பாய் கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
ஸோ பாயோட சேர்த்தியே இந்த ப்ரைஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், வெறும் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா மட்டும்தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வீடை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு காம்போ நம்ம வச்சுருக்கோம். இந்த காம்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியான காம்போ. அதாவது வந்து யாராலையுமே கொடுக்க முடியாத விலையில நம்ம எல்லா பொருளையுமே இதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு காம்போவாக நம்ம அமைச்சு வச்சுருக்கோம். இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஐட்டங்கள் எல்லா செட்டும் கம்ப்ளீட்டாக வந்துடும். அதே மாதிரி பித்தளையில் என்னென்னலாம் வருதோ அது எல்லாமே வந்துடும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த பொருளுமே நம்ம இந்த காம்போ வாங்கி கொடுத்துட்டோம்னா வாங்க தேவைப்படாது.
ஏன் அப்படின்னா இதை வந்து ஒரு வீடை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள காம்போ. அதே மாதிரி இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாக்ஸ் கட்டில் கொடுத்துட்ருக்கோம். மேலே வந்து ஹெட் பாக்ஸு, ஸ்டோரேஜ் இது எல்லாமே சேர்ந்த மாதிரி வந்துடும். அப்புறம் பெட்டு கொடுக்குறோம், டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். வாரண்டி இல்லாத பொருள் நம்ம எப்பவுமே கொடுக்குறதே கிடையாது. இதில் நாலு பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்டர், மிக்சி, குக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்னென்ன பொருள் எல்லாம் தேவையோ எல்லா பொருளுமே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துரும். அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜோட வந்துடும். இது உள்ளே வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பீரோ பீரோ கொடுக்குறோம், ஸ்டீல் பீரோ வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா உட்டன் பீரோ எடுத்துக்கலாம். அதே மாதிரி சோஃபா செட்டில் வந்து நம்ம த்ரீ சீட்டர் சோஃபா செட் கொடுக்குறோம் உங்களுக்கு, குஷன் சோஃபா செட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து ஃப்ரிட்ஜு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் அல்லது டிவி, ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆப்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபா மட்டும்தான். அதாவது வந்து
என்னண்ணா சொல்கிறீங்க? இது எல்லாம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினெல்லாம் சேர்த்தியாவா?
எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபா மட்டும்தான். Tamil Nadu த்தில் யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். பஜாஜ் ஃபினான்ஸ் வசதியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேறு யாருக்கு எந்த பொருள் எந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வர முடியாதவங்களுக்கு அதை கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கால் மூலியமாகவே நம்ம எல்லா பொருளையுமே நம்ம காட்டுவோம்.
காட்டுவோம்,
நீங்கள் அதில் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் பக்கம் கண்டிப்பாக சேவ் ஆகும்.
சேவ் ஆகும். ஆனால்
ஏன்னா ஒரு ஒரு பொருளும் நீங்கள் தேடி தேடி ஒரு ஒரு கடையாக எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இது எல்லாத்தையுமே ஒரே இடமா அமைச்சு வச்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணுறேன்.
எனக்கு ஒரே ஒரு டவுட் பிரதர், அதாவது ஒரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இந்த இவ்வளோ பெரிய மரக்கட்டு இது எடுத்தாவே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மேலே தாண்டிருமே.
சொல்லுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு வியாபார நோக்கத்தோட இன்றைக்கி வரைக்கும் நம்ம தொழில் பண்ணலை. இதை வந்து ஒரு சேவையாகவே தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். லாபம் நம்மளுடைய முக்கியத்துவமே கிடையாது. நம்ம மக்களுக்கு நம்மளை தேடி இவ்வளோ தூரம் நமக்கு ஆதரவு தரதுனால அவங்களுக்கு நம்ம மென்மேலும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையோடைய பாகுபலி காம்போனே சொல்லலாம்.
பாகுபலி காம்போவா?
ஆமாம், அதாவது வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கடைக்கு வந்து ஒரு ஆதரவும் சரி, மக்கள் மத்தியில் ஒரு சந்தோஷமும் சரி கொடுத்துட்ருக்கிற காம்போ ஒரே ஒரு காம்போ இந்த காம்போ மட்டும்தான். அதாவது வந்து சுப அலங்கார சீர்வரிசை செட். இந்த காம்போக்கு வந்து நம்ம சிறப்பான பேர் வந்து வச்சுருக்கோம்.
சுப அலங்கார சீர்வரிசை செட்டு
ஆமாம், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்போவை கொண்டு போய் உங்கள் கல்யாண மண்டபத்தில் வச்சிங்க அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டில் வச்சிங்கனாலும் சரி, வைக்கிறதுக்கே இடம் பத்தாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த காம்போவில் நம்ம பொருள் கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அதாவது வந்து பாத்திரம் மட்டுமே வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு பாத்திரம் இருக்கும்.
எது?
ஆமாம், இந்த காம்போவில் வந்து பாத்திரம் மட்டுமே இரநூத்தி இருபத்தஞ்சு பாத்திரம் இருக்கும்.
ஆமாங்க, இது என்னங்க
இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஸ்பூனு கூட வாங்க வேண்டி கொடுக்க வேண்டியது இருக்காது.
எல்லாமே இதில் இருக்குங்கிறீங்களா?
எல்லா பொருளுமே இதில் இருக்கும். இந்த காம்போவில் வந்து நம்ம என்னென்ன பொருள் எல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பூத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு பித்தளையில் என்னென்னலாம் வருதோ அது எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பித்தளையில் தவளை, தேக்ஸா, அன்னகுண்டா, அரிச சட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வந்து ஒரு தவளை செம்பு, இது என்னென்னலாம் கொடுக்குறோமோ இது எல்லாமே ஸ்டீல்லையும் நம்ம கொடுத்துறோம்.
ஓ, பித்தளையில் என்ன இருக்கோ அது அப்படியே ஸ்டீல்ல இருக்குது.
அப்படியே ஸ்டீல்லையும் இருக்கும். ஏன்னா இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த ஃபேமிலிக்கே ஒரு மன திருப்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அதாவது நாங்கள் எங்களுக்காக இந்த காம்போவே நம்ம போடலை. இந்த காம்போ நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் வேறு மாதிரி இருந்தது.
போடல.
இன்றைக்கி ஒரு ஒரு மக்களும் வாங்க பிறகு அதை வந்து எனக்கு இந்த சேஞ்சஸ் பண்ணி கொடுங்க, அந்த சேஞ்சஸ் பண்ணி கொடுங்க, இதுதான் கொடுக்கணும் ஏற்ற மாதிரி நாங்கள் இதை மாற்றி வச்சுருக்கோம்.
ஓ, அவங்களோட கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிருக்கீங்க. சூப்பர்.
இன்றைக்கி வரைக்கும் மக்கள் மத்தியிலையும் ரொம்ப நல்ல சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த காம்போவில் வந்து grinder, mixie, cooker, water heater, ceiling fan, ஆப்பச்சட்டி, ஹாட் பாக்ஸு, நான்ஸ்டிக் தவா, கேஸ் ஸ்டவ் எல்லாமே சேர்த்து கொடுத்துட்றோம்.
என்னங்க இதோ இங்கே ஒன்று கேஸ் ஸ்டவ் விட்டுட்டீங்களே. ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்னிச்சரில் என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்கள்.
ஃபர்னிச்சர்.
தேக்கு மர கட்டில், தேக்கு மர கட்டில் கொடுக்குறோம்.
ஓ,
ஃபுல்லாகவே டீ குட்டு தான். ரெண்டு வருஷம் வாரண்டி உள்ள மெத்தை கொடுக்குறோம். நாலு தலகாணி, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வந்து ஃபுல் செட்டு சோஃபா செட்டு. அதாவது வந்து நீங்கள் கு ஆமாம் ஒன் ப்ளஸ் ஒன்.
so three plus one plus one.
நீங்கள் குஷனில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் செட்டு கொடுத்துறோம். நீங்கள் உடலில் எடுக்கும்போது வெறும் நம்ம த்ரீ சீட்டர் மட்டும் கொடுக்குறோம். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஆப்ஷனில் மாற்றி எடுத்துக்கலாம்.
ஓ, குஷன் வேணாலும் உட்டன் மாற்றிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், உடன் வேணும்னாலும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டீல் சோஃபா செட்டு கொடுக்குறோம். அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டீல் பீரோ வேணாம் அப்படின்னாலும் உட்டன் பீரோ எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம். இப்போ எலக்ட்ரானிக் ஐட்டம் நம்ம என்னென்னலாம் கொடுக்குறோன்ற சொல்லிடுறேன். எலக்ட்ரானிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். ஃப்ரிட்ஜ் வந்து வேர்ல்பூல், வோல்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிராண்ட் கொடுக்குறோம். அதில் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
டிவி வந்து நம்ம ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்ட் டிவி தான் கொடுத்துட்ருக்கோம். கேண்டஸ், இம்பெக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பிராண்ட் கொடுக்குறோம்.
என்ன சைஸ் என்ன அது டிவி?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் நம்ம எல்இடி தான் கொடுத்துட்ருக்கோம்.
எல்இடி டிவி கொடுத்துட்றீங்க.
இது எல்லாமே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே மன நிறைவாகவும் வீடை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த செட்டும் இருக்கும். இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலாக வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பொருள் இருக்கும். இந்த காம்போ வந்து வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரம் ரூபா மட்டும்தான் இருக்கும்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எங்கள் கடை சார்பாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு நம்ம செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். இந்த பொருளை வந்து நீங்கள் நாங்கள் கொடுக்கறது இல்லாமல் நீங்கள் எந்த பொருள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
மிக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு அது வந்து இது கொடுங்க, இதுக்கு பதிலாக அது கொடுங்க, எடுத்துக்கலாம்.
சே கண்டிப்பாக நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் இந்த காம்போவில் நாங்கள் காட்டுற பொருள் தான் தருவோம் அப்படின்றது எங்களோட இது கிடையாது. நீங்கள் எது வேணாலும் சேஞ்சஸ் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும், நம்ம எல்லாமே கொடுத்துருவோம்.
பே பண்ணுற மாதிரி இருக்கும், கரெக்டுங்களா?
ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம ஒன் டைம் தான் எடுத்து கொடுக்க போகிறோம். எல்லா டைமும் நம்ம எடுத்து கொடுக்க போகிறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு தடவை எடுத்து கொடுக்கும்போதே அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மன நிறைவாக நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது இது எல்லாமே உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு நம்ம பஜாஜ் ஃபினான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்காக மட்டுமே தான். நம்ம கடையை வந்து நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன்.
ஓகேண்ணா, எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்விகள்லாம் இருக்குது.
சொல்லுங்கள்.
அதாவது எல்லாமே இதில் கொடுக்குறீங்க, ஃப்ரீயாக அந்த வாஷிங் மிஷின் கொடுக்குறீங்க, எல்லாமே ஓகே. இது எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி? அதாவது எலக்ட்ரானிக்ஸ்னால் என்ன வாரண்டி, ஃபர்னிச்சர்னா என்ன வாரண்டி, இதோ இந்த மாதிரி சின்னதாக இந்த ஒரு கரண்ட் எடுத்தாலும் என்ன வாரண்டி, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம மக்கள் மத்தியில் ரொம்ப சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஐநூறு அறநூறு பேர்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை.
ஓகே
ஏன் அப்படின்னா சில பொருட்கள் வந்து எல்லாமே நம்ம பிராண்டட் பொருள் தான் விற்கிறோம். பிராண்டட் பொருள் அப்படிங்கும்போது எல்லாமே அந்தந்த கம்பெனியே வாரண்டி வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே
நீங்கள் அந்த கம்பெனிக்கே கால் பண்ணலாம். ஒவ்வொரு ஐட்டம்லேயுமே வாரண்டி கார்டு இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். எல்லாமே நீங்கள் அதில் கால் பண்ணிங்கனாலே அவங்களே உங்களுக்கு டேரெக்டாக வந்து எங்கள் பில் காமிச்சிங்கனாலே பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களால் எனக்கு வர முடியல அப்படின்னா எனக்கு ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னா நானே கம்பெனிலேருந்து ஆள் அரேஞ்ச் பண்ணி நானே பண்ணி கொடுத்துருவேன். பாத்திரங்களில் வந்து எந்த பாத்திரமே உங்களுக்கு எந்த டேமேஜுமே வராது. ஏன் அப்படின்னா இது ஒவ்வொரு பொருளுமே நாங்களாக ஒன்று ஒன்றா பார்த்து ஃபேக்ட்ரியில் டேரெக்ட் கொள்முதல் பண்ணுறதுனால இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை. அப்படியே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு அதை ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும், நான் உங்களுக்கு அந்த பொருளை அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பொருளை நான் ரிட்டர்ன் வாங்கிக்குவேன்.
ஓ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க நீங்கள், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம இது வரைக்கும் நமக்கு எது வரைக்கும் வந்ததே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது வந்தது அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
இருந்தாலும் பண்ணி தந்துடலாம். ஓகேண்ணா. அடுத்த முக்கியமான கேள்வி என்னென்னா, இதில் ஒருத்தர் எப்படி வாங்குறது டெலிவரி? ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ நாளில் டெலிவரி ஆகும், எப்படி சேஃபாக டெலிவரி பண்ணுறீங்க?
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அதை பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாண மண்டபத்தில் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அங்கே கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வீட்டில் கொண்டு வந்து டெலிவரி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்டில் உங்களுக்கு நான் டெலிவரி கரெக்டான டைமுக்கு நான் கொடுத்துருவேன். ஏன் இது விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் வந்து லாங்கில் இருப்பாங்க. லாங்கில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்களாம் வந்து இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங் நீங்கள் வந்து மன திருப்தியாக நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை நீங்கள் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம். அதனால் எப்பவுமே புக் பண்ணுறவங்க கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எனக்கு டெலிவரி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் சேஃபு, எல்லா விஷயத்துலையுமே ஹாப்பியாக எல்லா விஷயமுமே நல்லமாக நடக்கட்டும். கிட்ட கல்யாணத்துக்கு மட்டும் காம்போக்கு மட்டும் இல்லை, இது இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு வீடு குடியேறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எல்லா பொருளுமே இருக்குது. கட்டில், பீரோ, மெத்தை, கட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அதாவது நீங்களாக பார்த்து என்ன கட்டில் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த கட்டில் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஆப்ஷன் வச்சுருக்கோம். எந்த பொருளுமே வந்து நம்ம கடையில் ஒன்று ரெண்டு எப்பவுமே இருக்காது. எது பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் எப்பவுமே கையில் ரெடியாக ஸ்டாக் இருக்கும். நீங்கள் நம்ம கடைக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பொருள் வாங்காமல் நம்ம கடையை விட்டு போக மாட்டீங்க.
ஸோ கண்டிப்பாக உங்கள் டவுட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு வேறு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
ஏன்?
மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீடியோ சந்திக்கிறேன். And this is Jain. Tata.